திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மாசி திருவிழா தேரோட்டம் நடைபெற்று வருகிறது. அது குறித்து அங்கிருக்கும் நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். வணக்கம் சுடலைக்குமார், திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி மாசி தேரோட்டம் குறித்து விரிவான தகவல் சொல்லுங்க.
வணக்கம் சிவமயம். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்களில் இந்த மாசி திருவிழாவும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான மாசி திருவிழா கடந்த ஒன்னாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து விழாவில் ஒவ்வொரு நாட்களும் சுவாமி உற்சவர் மற்றும் உற்சவ மூர்த்திகள் ஒவ்வொரு பவனியாக நான்கு ரத வீதிகளும் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. தொடர்ந்து முக்கிய நிகழ்ச்சியான ஏழாம் திருவிழா அன்று சுவாமி உற்சவர் சண்முகர் சிவப்பு சாத்தி ஊர்வலத்திலும், எட்டாம் தேதி அன்று எட்டாம் திருவிழா அன்று உற்சவர் சண்முகர் பச்சை சாத்தி ஊர்வலத்திலும் நான்கு ரத வீதிகளும் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. தொடர்ந்து இந்த மாசி திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான திரு தேரோட்டம் இன்றைய தினம் கோலாகலமாக துவங்கியுள்ளது. குறிப்பாக காலை ஆறு முப்பது மணிக்கு விநாயகர் தேர் முதல் முதலாக தேரினா தேரினை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து நான்கு ரத வீதிகளும் திருவீதி உலா வந்து ஆறு முப்பது மணிக்கு நிலையத்தை அடைந்தது. அதனைத் தொடர்ந்து சரியாக ஏழு பத்து மணிக்கு பெரிய தேரான சுவாமி குமாரவிடங்க பெருமான் எழுந்தருளியுள்ள அந்த பெரிய தேரானது அதாவது பத்திரிகை அதிபர் கண்ணநாயத்தன் அவர்கள் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்து வைத்தனர். இந்த திருத்தேரினை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த பக்தர்கள் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். அந்த நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். இந்த தேரோட்டம் குறித்து நம்மோடு பேசுவதற்காக பல்வேறு ஊரிலிருந்து பக்தர்கள் இணைந்து அவருடன் கேட்கலாம். சார் வணக்கம், எங்க இருந்து வந்திருக்கீங்க? இந்த தேரோட்டத்தை பத்தி சொல்லுங்க.
நாங்கள் திருநெல்வேலி மாவட்டம் ஆவரைகுளத்துலேருந்து வந்துட்டு இருக்கோம். நாங்கள் பல வருஷமாட்டு இங்கே வந்துட்டு இருக்கோம். இங்கே வந்திருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப நன்மைகள் இருக்குது. எங்களுக்கு முருகப்பெருமான் என்றைக்குமே வந்து ரொம்ப செல்வ செழிப்போட நல்லபடியாக ஆக்கி வச்சுட்டு இருக்காங்க. நல்ல மழைக்காக வேண்டி இந்த வருஷம் நாங்கள் ரொம்ப பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் முருகப்பெருமான் கண்டிப்பாக இந்த வருஷம் எங்களுக்கு எல்லாம் அருளையும் தருவாங்க.
நன்றி. ஆ கண்டிப்பாக பக்தர்களுக்குரிய கருத்துக்களை கேட்டிருப்போம். பல இடங்களிலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தொடர்ந்து விழா நடைபெறும் இந்த பன்னிரண்டு நாட்களும் கோவிலில் தங்கியிருந்து தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகின்றனர். சிகர நிகழ்ச்சியான இந்த தேரோட்டத்தை பொறுத்தவரையில் சுவாமியை வழிபடுவதற்காக பக்தர்கள் செவ்வரளி மாலைகளை அணிவித்தும் எலுமிச்சை பழ மாலைகளை சுவாமிக்கு அணிவித்தும் இந்த வழிபாடுகளை நிறைவேற்றி வருகின்றனர். தொடர்ந்து பல்வேறு தரப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய மக்கள் தங்கள் பல்வேறு நேர்த்திக்கடன்களை செலுத்துவதற்காகவும் இந்த திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற விண் கோஷம் மின் முழங்க இந்த தேரோட்டமானது மிகவும் கோலாகலமாக இந்த ரதத்தில் நடைபெற்று வருகிறது. முதல் தேரானது நிலையத்தை வந்தடைந்தது விநாயகர் தேர். தொடர்ந்து தற்பொழுது குமரவிடங்க பெருமான் எழுந்தருளியுள்ள பெரிய தேரானது ரத வீதியில் உலா வந்து கொண்டிருக்கிற அந்த காட்சிகளை பார்க்கலாம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்தவரையில் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் திருச்செந்தூர் துணை கண்காணிப்பாளர் தலைமையில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மற்றும் ஊர்காவல்துறை படையினைச் சேர்ந்த காவல்துறையினரும் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் திருத்தேரானது வருகை தரக்கூடிய அந்த நான்கு ரத வீதிகளிலும் அவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்காக இந்த நான்கு ரத வீதியிலும் வாகனங்கள் வராத வண்ணம் காவல்துறையினர் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது மட்டுமின்றி பக்தர்களை பொறுத்தவரையில் இந்த தேரினை வரவேற்கும் விதமாக சுவாமியை வழிபட்டு இந்த நான்கு ரத வீதிகளும் ஒவ்வொரு வீட்டின் வாசல்களிலும் தேர் போன்ற கோலமிட்டு தேரினை வரவேற்று வருகின்றனர். மேலும் இந்த தேரினை வடம் பிடித்து இழுத்து வருபவர்களுக்கு அந்தந்த பகுதியில், அதாவது இந்த நான்கு ரத வீதிகளும் பல்வேறு தரப்பட்ட மக்களும் அவர்களுக்கு குடிப்பதற்கு குடிநீர், பானகரம், கூல் கூல்ட்ரிங்க்ஸ் உள்ளிட்ட பல்வேறு குடிநீர் குடிர் குளிர்பானங்களையும் அவர்களுக்கு தேரை இழுத்து வட வரக்கூடிய அவர்களுக்கு அளித்து வருகின்றனர். தொடர்ந்து இந்த தேரோட்டமானது மிகவும் கோலாகலமாகவே நடைபெற்று வருகிறது. இந்த தேரோட்டம் குறித்து நம்மோடு பேசுவதற்காக அர்ச்சகர் அவர்கள் இணைந்திருக்கிறார். இந்த தே அந்த திருவிழா மாசி திருவிழா வந்து எப்போ துவங்கியது, இந்த தேரோட்டத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மாசி திருவிழா மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது பத்தாம் திருவிழாவான தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது சுவாமி தேரானது புறப்பட்டு தெற்குவதி முக்குக்கு வந்து கொண்டிருக்கிறது. இது சுற்றி கீழவதியில் உள்ள ஸ்தானத்தில் நின்றவுடன் அம்மன் தேரானது புறப்பட்டு வந்து கொண்டிருக்கும். இப்பொழுது பக்தர்கள் கோஷம் முழங்க சுவாமி தேரில் வந்து கொண்டிருக்கிறார். இந்த தேர் திருவிழாவை காணும் பக்தர்கள் அனைவரும் வேண்டும் வரங்களை பெற்று உய்யுமாறு செந்திலாண்டவனுடைய கிருபையால் எல்லா விதமான நலன்களும் பெற்று வாழ்வாக என்று கூறுகிறோம்.
கண்டிப்பாக அவர்கள் கூறிய கருத்துக்களை கேட்டிருப்போம். பல்வேறு தரப்பட்ட மக்களும் தங்களுடைய நேர்த்திக் கடன்களை முழுமையாக இந்த தேரினை வடம் பிடித்து இழுத்து அவருடைய நேர்த்திக் கடன்களை செலுத்தி வருகிறது. கோலாகலமாகவே இந்த தேரோட்டமானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதற்கு அடுத்தபடியாக அம்பாள் தேர், அதாவது சுவாமி குமரவிடங்க பெருமான் எழுந்துள்ள இந்த பெரிய தேர் நிலையத்திற்கு வந்தவுடன் அம்பாள் தேர் அடுத்தபடியாக மூன்றாவது தேர் இந்த நான்கு ரத வீதியிலும் வள உலா வந்து குறிக்கிற அந்த நிகழ்ச்சியை நாம் நேரடியாக பார்க்கலாம். இதற்கு அடுத்தபடியாக நாளை பதினொன்றாம் திருவிழாவாக தெப்ப உற்சவமானது நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து பனிரெண்டாம் திருவிழாவுடன் இந்த திருவிழாவானது நிறைவு பெறுகிறது. சிவமயம்.
சுடலைக்குமார், தற்போது கோலாகலமாக அங்கே மாசி தேரோட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போது பக்தர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு செய்து கொடுத்திருக்காங்க போலீஸ்கார் தரப்பு, அது குறித்து விவரங்கள் பதிவு செய்யுங்க.
கண்டிப்பாக சிவமயம். அதாவது நான் முன்னதாக கூறியபடியே இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஒவ்வொரு திருவிழாவும் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அதில் முக்கிய திருவிழாவாக மாசி திருவிழா, கந்த சஷ்டி திருவிழா, இந்த இரண்டு திருவிழாவும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு திருவிழாவாக கருதப்படுகிறது. மேலும் விசாக திருவிழாவும் அதே போல் லட்சக்கணக்கான பக்தர்கள் கருத கலந்து கொள்கிறார்கள். இந்த திருவிழாவை பொறுத்தவரையில் பக்தர்களின் அடிப்படை வசதிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும், குடிநீர், கழிப்பிடம், தங்குமிடம் என அனைத்து வசதிகளும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் கோவில் வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இன்றைய தினம் இந்த தேரோட்டத்துக்கு வருவதை தருவதற்காகவும் சிறப்பு பேருந்துகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் தற்பொழுது இந்த தேரினை வடம்பிழுத்து இழுக்கக்கூடிய நான்கு ரத வீதிகளும் தேர் வருவதற்கு வசதியாக சாலைகள் செப்பனிடப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்களுக்கு குடிப்பதற்கு குடிநீர் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகளும் கோயில் நிர்வாகத்தின் சார்பிலும் பொதுமக்கள் சார்பிலும் மிகவும் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்தவரையில் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையிலும் திருச்செந்தூர் துணை கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையிலும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தொடர்ந்து இந்த தேர் வலம் வருகின்ற அந்த நான்கு ரத வீதிகளும் சரி, தேரின் முன்பாகவும் பின்பாகவும் இந்த நான்கு ரத வீதிகள் மட்டுமின்றி போக்குவரத்து ஏதும் இந்த நான்கு ரத வீதிகள் வராத வண்ணம் என்று அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் அனைத்து பகுதியிலும் காவல்துறையினர் தொடர்ந்து செய்து வருகின்றனர். இது மட்டுமின்றி கோவில் நிர்வாகத்தின் சார்பிலும் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. சிவமயம்.